வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளோட ரோஜா செடிகளை வந்து வெட்டி எடுத்துட்டு புதுசாக வாங்கிட்டு வந்த ரோஜா செடிகளை வைக்க போகிறோம். ஏன்னா இந்த செடிகள்லாம் வச்சு ரெண்டு வருஷம் இருக்கும். இந்த செடிங்களில் வந்து காய் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து பூக்கள்லாம் வந்து ரொம்ப சின்னதாக பூக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி இந்த செவுரை ஒட்டி வந்து யாரும் வந்து செடி நடாதீங்க. அது வந்து செவுருக்கு தண்ணி வந்து ஆகாது. நீங்கள் தண்ணி விடும்போது, செடிங்களுக்கு தண்ணி விடும்போது செவுரு வந்து ஈரமாகும். அதனால் வந்து செவுரு வந்து ரொம்ப வலு இல்லாமல் ஆயிரும். அதனால் நீங்கள் யாரும் செடி வந்து செவுரு ஓரத்தில் வைக்காதீங்க. நான் வைக்கிறது வந்து காம்பவுண்ட் ஓரமாக வைக்கிறேன், அது பிரச்சனை இல்லை. பார்த்திங்கன்னா இந்த பழைய செடியெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். ரொம்பவே தடிமன் ஆயிடுச்சு. அதனால் வந்து மேலே உள்ள சின்ன சின்ன குச்சிங்களை மட்டும் வெட்டிட்டு கீழே உள்ளதெல்லாம் அப்படியே மம்டியில் வந்து வெட்டி எடுத்துடலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். இதில் வந்து இந்த செடிகளை வந்து நீங்கள் கட் பண்ணி பதியம் போட்டு புது செடி உருவாக்கலாம். ஆனால் வந்து அதுக்கான நேரம் வந்து இல்லை. ஏன்னா கடந்த முறை நான் அந்த மாதிரி வெட்டி பதியம் போடுறப்போ அது வரலை, எனக்கு சரியாக வரல. அதனால தான் நான் போயிட்டு நர்சரியிலேயே புது செடிகளை வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் வீட்டை வந்து இந்த மாதிரி ரோஸ் செடிகள் வைக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் வெளியில் வந்து அந்த செடிகளை பார்க்கும்போது அந்த நாளே வந்து ரொம்ப இனிமையாக மாறிடும். நீங்கள் வந்து எந்த மைண்ட் செட்டில் இருந்தாலும் செடிங்களை அந்த பூக்களையே பார்க்கும்போது அது வந்து நம்ம மனசை மாற்றிரும். அதனால் வந்து வீட்டுக்கு முன்னாடி எப்பொழுதுமே செடிகள் வைங்க, செடிங்க வைங்க. நான் பார்த்திங்கன்னா என் கூட வந்து சப்போர்ட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்க அக்காவை வந்து கூப்பிட்டுக்கிட்டேன். அவங்க வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அதே மாதிரி இந்த செவுரு செவுரு பக்கத்தில் இருக்க செடிகள்லாம் வந்து நான் டோட்டலாக பிடுங்கி எடுத்துட்டேன். அதே மாதிரி நம்மளோட பழைய ரோஜா செடிகளெல்லாம் வெட்டி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. செடிகள்லாம் ரொம்ப வேர் வந்து ஆழத்தில் இருந்தது. அதெல்லாம் பிடுங்கி எல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு செடிகள்லாம் மம்முட்டியை எடுத்து எல்லாம் வெட்டி வேரோடு பிடுங்கிட்டோம். அதே மாதிரி இந்த மண்ணை வெட்டி கிளறும் போதே பார்த்திங்கன்னா மண்புழு வந்து இந்த இடத்துலலாம் இருந்துச்சு. லாஸ்ட் டைம் வந்து மண்புழு உரம் வந்து நான் வந்து இதில் போட்டிருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா மண்புழுவோட பெருக்கம் இனப்பெருக்கம் வந்து அதிகமாக இருந்து இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மண்புழு வந்து அதிகமாக இருக்குது. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். மண்புழு இருந்துச்சுன்னா செடிகள் வந்து நல்லா வளரும். அந்த செடிங்களெல்லாம் பழைய செடிகளெல்லாம் வெட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த ஆட்டு உரம், ஆட்டு உரம்னா எரு, ஆட்டோட எருவை வந்து அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் பரவலாக போட்டிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செடிகள்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இயற்கை முறையில் எரு கொஞ்சம் போட்டால் தான் நல்லது. அப்போ வந்து இந்த மாதிரி எருவை வந்து நல்லா பரவலாக மண்ணை வந்து நல்லா கொத்தி விட்டுட்டு இந்த மாதிரி எருவு போட்டுட்டு நீங்கள் வந்து கிளறி விடும்போது மண்ணுக்கு தேவையான சத்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சமே உங்களுக்கு கிடைக்கும். பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக அந்த இடத்துல எருவெல்லாம் போட்டுட்டு நம்ம வாங்கிட்டு வந்த புது செடிகளை வந்து ஒன் பை ஒன்னாக அதில் வைக்கணுன்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த எருவை வந்து நீங்கள் போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு தேவையான குழிகள்லாம் பறிச்சாச்சு. நான் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் கேஜி கவரில் தான் நான் வந்து அந்த பிளாக் கலரில் அந்த கவர் வந்து ஒன் கேஜி டூ கேஜி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பெரிய செடினால கொஞ்சம் பெரிய குழியாக பறிச்சிட்டேன். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா முதல்ல எடுத்த உடனே டார்க் ரெட்டு ரோஸ் வந்து எடுத்திருந்தேன். டார்க் ரெட்டு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து செடி வச்ச செடியை வாங்கிட்டு வந்த செடிகள்லாம் நட ஆரம்பிச்சிட்டோம். பின்னாடி பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து மூணாவதாக எல்லோ செடியும், நாலாவதாக வந்து பட்டன் ரோஸ், அந்த சின்ன சின்ன ரோஸ் செடிகள் வந்து இருக்கும் பார்த்திங்களா, சின்ன சின்னதாக ரோஸ் இருக்கும். அந்த நிறைய பூச்செடி வரும், நிறைய பூக்கள் வரும். அந்த ரோஸ் செடியை வந்து கடைசியாக நட்டேன். கடைசியாக நட்டுட்டு இந்த இடத்தையெல்லாம் வந்து கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு அந்த செங்கல்களை வந்து நேராக நட்டு வச்சிட்டோம். அதே மாதிரி வெளியில் வந்து இந்த இடத்துல அரளிப்பூ வச்சுருந்தோம். வீட்டுக்கு முன்னாடி அரளிப்பூ வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தனால அந்த செடியை பிடுங்கிட்டு இடம் சும்மா தான் இருந்தது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தங்க அரளியை வச்சிட்டோம். மஞ்சள் கலரில் பூ பூக்கும் பார்த்திங்களா, தங்க அரளின்னு சொல்லுவோம், நாக செண்பகம் அப்படின்னு கூட அந்த செடிக்கு சொல்லலாம். இந்த செடியை இந்த இடத்துல வீட்டோட ரைட் சைடு கார்னரில் வச்சிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த செடி பார்த்திங்கன்னா இந்த செடியோட பேர் வந்து எனக்கு சரியாக தெரியலை, மறந்துட்டேன். ஆனால் சிவப்பு கலரில் நல்லா பூக்கள் இருக்கும், நான் வந்து பார்த்துருக்கேன். இந்த இடத்துல வந்து இந்த செடியை வச்சுருக்கேன். இதுவுமே பார்த்திங்கன்னா எப்போதுமே பூ இருக்கும். ஸோ வீட்டுக்கு வெளியில் வைக்கிற செடிகள் வந்து ஆடு மற்ற கால்நடைகள் வந்து கடிக்காத அளவுக்கு இருக்கிற செடிகளை வச்சிங்கன்னா உங்களுக்கு பராமரிக்கிறது ஈஸி. நீங்கள் இந்த ரோஸ் செடியை வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடம் இப்படி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செடிகள் வந்து வளர்ந்து நல்லபடியாக வந்ததுக்கப்புறம் இன்னும் பெருசானதுக்கப்புறம் இன்னும் கூட அதிகமான பூ பூக்கும். இந்த வெளியில் வச்சுருக்க இந்த ரெண்டு செடியும் எப்படி வருதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.